வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மட்டக்களப்பு மேற்கு வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் நான்காவது வினாவாக வந்த இருபடிச் சமன்பாடு தீர்த்தல் மற்றும் அதனை பயன்படுத்தி சுற்றளவு தீர்த்தல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புக்கு இணைந்து கொள்கிறன்றா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அந்த அடிப்படையில் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வந்து WhatsApp வழியாகவும், அதே நேரம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதையும் Zoom கிளாஸில் வச்சு கலந்துரையாடி தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
நாலாவது கேள்வி இருபடி சமன்பாடு தீர்த்தல் தொடர்பான கேள்வி. இதில் எப்படியாவது இருபடி சமன்பாட்டில் இருக்கிற ஐடியாவே எப்படியாவது ஒரு சமன்பாடை உருவாக்கிடணும். இருபடி சமன்பாடு பொதுவாக தள உருக்கள் பரப்பளவை வச்சு கொண்டு வரும். ஏன்னா வர்க்கம் வர்றது மாதிரி இருக்கணுமென்றிக்க தள உருக்கள் பரப்பளவை வச்சு கொண்டு வரும். அதை விட பைதகரஸ் தேற்றத்தை வச்சு கொண்டும் இருபடி சமன்பாடு வரலாம். ஆனால் பொதுவாக தள உருக்கள் செவ்வகம், முக்கோணம், இணைகரம், சரிவகம் இவை இந்த பரப்பளவுகளுக்குள்ள சம்மந்தப்படும். இல்லைன்னா ரெண்டு தள உருக்கள் இந்த பரப்பளவுகளுக்கு இடையில ஒரு சின்ன வித்தியாசம், இதை விட இது 5 சதுர அலகுகள் கூட அப்படின்ற மாதிரி ஒரு சமன்பாடை உருவாக்கணும். சமன்பாடை உருவாக்கிட்டோம்னா அங்கால தீர்த்து கொண்டு போயிட்டு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அருகிலுள் தரப்பட்டுள்ள செவ்வகம் ABCDயின் பரப்பளவு 99 சென்டிமீட்டர் வர்க்கமாகும். தரவு அதுதான் 99 சென்டிமீட்டர் வர்க்கம்ன்றது தான் தரவு. இதை வச்சு கொண்டு தான் நாங்கள் அந்த குறித்த எக்ஸ் என்ன அப்படின்றத காணணும். நான் நினைக்கிறேன் எக்ஸ் வந்து 6. ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸ் 6ஆக இருந்தால் 6 3 9. ஏன்னா 99 வரணுமெண்டா நிறைய பெருக்கம் 99 தராது. அந்த ஒரு ஐடியாவில் தான் நான் கண்டுபிடிக்கிறேன். ஏன்னா 99 வரக்கூடிய ஒரு பெருக்கம்ண்டா 11 9, 11 தர 9 99 தருமென்ற ஒரு ஐடியாவில் நான் யோசிக்கிறேன். ஸோ இது வந்து 6ஆக இருந்தால் இது 9 வரும். இந்த பக்க நீளம் எக்ஸ் 6ஆக இருந்தால் இந்த பக்க நீளம் 9 வரும். 6 இந்த 2 மடங்கு 12, 12லேருந்து 1 போனால் 11, 9 தர 11 99. அது சரி. இது வந்து நாங்கள் கெஸ் பண்ணுறோமே, அப்போ எங்களுக்கு புள்ளி வருமானா வராது. இது தீர்த்தலுக்குரிய முறைக்குள்ளால போகணும். வரிப்படத்தில் உள்ள தரவுகளை கொண்டு இருபடி சமன்பாடு ஒன்றை உருவாக்கி அதனை தீர்ப்பதன் மூலம் எக்ஸின் பெருமானத்தை காண்க. எப்படியாவது ஒரு சமன்பாடை உருவாக்கணும். சமன்பாடு உருவாக்குறது தான் விஷயம். நாங்கள் சமன்பாடை ஃபர்ஸ்ட் உருவாக்குவோம். அதாவது தரவை அப்படியே பயன்படுத்தி இந்த தரவு எனக்கு சொல்ல போகிற சமன்பாடை உருவாக்குவோம். என்ன தரவு சொல்லுது அப்படின்றா, செவ்வகத்தின் பரப்பளவு 99 அப்படின்னு சொல்லுது. செவ்வகத்தின் பரப்பளவை வேறு மாதிரி காணலாம். எப்படி என்றால் நீளத்தையும் அகலத்தையும் பெருக்கினாலும் செவ்வகத்தின் பரப்பளவு வரணும். அதாவது எக்ஸிலான கோவையாகவும் செவ்வகத்தின் பரப்பளவை காணலாம். நீளம் தர அகலமும் எனக்கு செவ்வகத்தின் பரப்பளவை தரணும். நீளம் படத்தின்படி 2x 1 நீளம், 2x சய 1 நீளம், எக்ஸ் 2x சய 1 கோவையையும் அகலம் வந்து எக்ஸ் சக 3 என்ற கோவையையும் பெருக்க, எக்ஸ் சக 3 என்ற கோவையையும் பெருக்க 99 விடையாக வரணும். ஆனால் எங்களுக்கு இந்த 10ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இருபடி சமன்பாடு தீர்த்தலுக்கு வைத்திருக்கிற ஒரு ஐடியா வந்து இரண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக இருந்தால், இது உண்மை சொன்னால் ஒரு வெளிப்பட உண்மை பிள்ளை, நான் அடிக்கடி சொல்கிறது தான், இது ஒரு வெளிப்பட உண்மை. இது வந்து உண்மையாக இந்த தீர்த்தலுக்கு நாங்கள் வேறையோ எங்கேயோ கண்ட ஒரு உண்மையை வந்து பயன்படுத்துகிறோம். அந்த ஐடியாவை வந்து நாங்கள் இங்கே பயன்படுத்துகிறோம். இரண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியமாக வந்தால் அந்த ரெண்டில் ஒரு காரணி பூஜ்ஜியமாக இருக்கணும் அப்படின்ற வெளிப்பட உண்மை. ஆனால் இங்கே ரெண்டு காரணிகளின் பெருக்கமாக இருக்குது, ஆனால் இந்த பக்கம் என்ன இல்லை, பூஜ்ஜியம் இல்லை. இப்போ கட்டாயம் என்ன செய்யணும்டா, இதெல்லாம் அடைப்பு உடைச்சி உறுப்புகளாக அடுக்கணும். உறுப்புகளை அடுக்கி அந்த ஆள இருக்கிற அந்த 99ஐயும் சமன்பாட்டினை இந்த பக்கம் கொண்டு வந்து சுருக்கி திரும்ப காரணிப்படுத்த வேண்டி இருக்கும். அப்போ தான் எங்களுக்கு அந்த இரண்டு காரணிகளின் பெருக்கம் இங்கால பக்கம் பூஜ்ஜியமாகவும் இருக்கும். இல்லை நாங்கள் ஏற்கனவே காரணிகளின் பெருக்கமாக இருக்குது, இங்கால 99 இருக்குது தானேண்டா அது நமக்கு பிரயோசனப்படாது. அப்போ நாங்கள் இதை விரித்தெழுதுவோம். விரித்தெழுதணுமெண்டா இந்த பிரக்கெட்டை உடைக்கணும், இல்லை இந்த பிரக்கெட்டை உடைக்கணும். கொஞ்சம் ஆறுதலாக உடைக்கணும், கொஞ்சம் வேகமாக உடைக்க தெரிஞ்ச பிள்ளைகளும் இருக்கும். உள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் வெளியில் இருக்கிற காரணியால் பெருக்கப்படும். ஸோ இந்த இப்படி பெருக்கிறேன், முதலுடைய அடைப்பு உடைக்கிறேன். அப்போ 2xஆல் எக்ஸ் சக 3 பெருக்கப்படும். அதே மாதிரி சய ஒன்றாலையும் எக்ஸ் சக 3 பெருக்கப்படும். 99 என்று விட வரணும். விரித்தெழுதுறேன். இனி இந்த குட்டி குட்டி அடைப்பை உடைக்கிறேன். இதை உடைச்சா எக்ஸ் வர்க்கம் 2x வர்க்கம் சக 6x, உள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் வெளியில் இருக்கிற 2xஆல் பெருக்கப்பட்டால் அந்த அடைப்பு உடைஞ்சிரும். அதே மாதிரி உள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் வெளியில் இருக்கிற சய ஒன்றால் பெருக்கப்பட்டால் இந்த அடைப்பு உடைஞ்சிரும். சய ஒன்றால் பெருக்கினா சய ஒரு எக்ஸ் குணத்தோட போடுறேன்னு இந்த சுருக்கிற குச்சமாக இருக்கும். சய உண்டு தர சக மூன்று சய இன்று சக சய மூன்று சமன் 99. அதை உள்ள சுருக்குறேன். அதே நேரம் இந்த 99ஐயும் சமன்பாட்டு இந்த பக்கம் கொண்டு வரேன். 2x வர்க்கம் சக 6x, 6 இல்லை, ரெண்டு பேரும் ரெண்டு எக்ஸ் இனம் இருக்குது, ஒரே ஒண்டாக்குறேன். ரெண்டு பேரும் வேறு வேறு குறி, ஒரே இனம் எக்ஸ் இனம், பட் வேறு வேறு குறி. ரெண்டு வேறு வேறு குறி உள்ள ஆக்களை சேர்க்கும் போது நீங்கள் திசை கொண்ட எண் சேர்த்தலாகத்தான் பார்க்கணும். இது நார்மல் கழித்தலாக பார்க்கக்கூடிய இடம்தான். ஆனாலும் நீங்கள் திசை கொண்ட எண் சேர்த்தலாக பாருங்க, ரெண்டு பேரும் வேறு வேறு குறி. ஏன் நான் சொல்கிறேன்டா, இது ஓகேயா இருக்கும். சில பிள்ளைகள் இங்கே தான் பழிச்சிடும், இப்படி வந்துடும். சய 5x சக 3x என்று வந்துடும். அந்த பிள்ளை என்ன செய்யும்டா, இது ரெண்டையும் கூட்டி 8x சய 8x என்று போட்டுரும். அதான் நான் கூட்டலாகவும் பார்க்காத கழித்தலாகவும் பார்க்காத இதை திசை கொண்ட எண் சேர்த்தலாக பாருங்கன்னு சொல்றது அடிக்கடி சொல்றேன் நான். சரி சொல்லுங்க பிள்ளைகள், இது சய 8x தான் விடையா?
இல்லை. ஏனெண்டா ரெண்டு பேரும் வேற வேற குறி, இந்த வேற குறியாத்தான் பார்க்கணும். வேற வேற குறி உள்ளாக்களை சேர்க்கும் போது கழிபடும். அதாவது மறை திசையில் ஒரு தள்ளு வண்டி இருக்குது. அந்த தள்ளு வண்டியை மறை திசையில் 5 மாடு இழுக்குது, 5 மாடு மறை திசையில் இழுக்குது, 3 மாடு நேர் திசையில் இழுக்குது. ஸோ இந்த தள்ளு வண்டி எந்த பக்கம் போகும்? எந்த பக்கம் கூடுதலான ஆட்கள் இழுக்கிறியோமோ அந்த பக்கம் தான் போகும். எத்தனை மாட்டு இந்த பலத்தோட போகுமெண்டா, தனியாக 2 மாடு இந்த பக்கம் இழுத்திருந்தா மறை திசையில் 2 மாடு இழுக்க என்ன ஸ்பீடில் போகுமோ அதே ஸ்பீடில் தான் போகுமேண்டா இந்த 3 மாடு இங்கால பக்கம் இழுத்து பிடிச்சி கொண்டிருக்கு அதனாடி. அப்போ விளக்கம் என்னண்டா பிள்ளைகள், எங்களுக்கு ரெண்டு பேரும் வேறு வேறு குறியுள்ள ஆட்களை சேர்க்கும் போது கழிபடும். கழிபட்டா பெரியவற்ற குறி விடைக்கு வரும். இந்த இடத்துல விட மறை 2x, 2x என்று வரும், மறை 2x. நான் அதுதான் அடிக்கடி சொல்கிறேன்னா திசை கொண்டு சேர்த்தலா பார்த்துக்கொள்ளுங்க. சக 6x சக 1x ரெண்டு பேரும் வேறு வேறு குறி கழிபடும். கழிபட்ட 5x பெரியவற்ற குறி சக 5x. Right. இந்த சய 3 இங்காலேயே இருக்கட்டும். அந்த 99ஐயும் இங்கால கொண்டு வரேன். சய 99 என்று வரும், சமன் 0. ஏன்னா முதல்ல எனக்கு ஒரு பக்கம் 0 கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் இந்த ஐடியாவே பயன்படுத்தலாம். சரி, இந்த ரெண்டு பேரையும் ஒருமைகள் ரெண்டையும் உண்டாக்குறேன். ஒருமைகள் ரெண்டையும் உண்டாக்கினா சய 3 சய 99 ரெண்டு பேரும் ஒரே குறி சேர்க்கும்போது கூட்டுப்படும். கூட்டுப்பட்டா 102. ஆனால் அதே குறி சய 102 சமன் 0. இப்போ என்ன, எனக்கு இதை காரணிப்படுத்தணும். வேகமாக காரணிப்படுத்த இயலாது, என்ற எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னால் குணகம் இருக்குது. ஒருவேளை எங்களுக்கு சில சமன்பாடுகள் ஒட்டுமொத்தமாக சமன்பாட்டை ரெண்டால் பிரிக்கலும், இந்த எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னால் இருக்க குணகத்தால் பிரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இது இல்லை பாருங்க, இந்த 5xை பிரிக்கலாம், 102 பிரிக்கலும். இதுவும் வந்து ஒரு ரெட்டு என்ன இருந்தால் நான் ஒட்டுமொத்தமாக ரெண்டால் பிரித்து சின்ன சமன்பாடு ஆக்கி போட்டு காரணிப்படுத்துறது எல்லாமே ஈஸியாக இருந்திருக்கும். பட் இது பிரிக்க முடியாது, வேறு வழியே இல்லை. நாங்கள் என்ன செய்ய போகிறோம், காரணிப்படுத்தி தான் ஆகணும். இது 10ஆம் ஆண்டில் படித்த மூ உறுப்பு இருபடி கோவை. முதல் உறுப்பும் மாறாது, கடைசி உறுப்பும் மாறாது. இந்த நடு உறுப்பை ரெண்டாக பிரித்து போட போகிறோம். அந்த ரெண்டாக பிரித்து போட போகிற அந்த ரெண்டு பேரையும் பெருக்க என்ன விட வரணுமன்றதை நாங்கள் இவ ரெண்டு பேரையும் பெருக்க என்ன வருமன்றதை வச்சு கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி பெருக்கமாக இருந்தால் மட்டும்தான் என்னால் ஒரு நா உறுப்பு கோவையை காரணிப்படுத்தி கொண்டே முடிக்க முடியும். சோடி கட்டி அப்புறம் அந்த சோடியில் பொதுவான காரணி இருக்கும். இல்லை சோடி கட்டிலும் ஆனால் பொதுவான காரணி இல்லாமல் போயிடும். நாங்கள் எங்களோட விருப்பத்துக்கு பிரித்து போடலாது. 3x 2x அப்படின்னு தான் பிரித்து போடலாது. அது ஒரு முறையில் இருக்கணும். அப்போ இந்த ரெண்டு பேரையும் பெருக்க என்ன வரும் என்று கண்டுபிடிக்கிறதுக்கு இவ ரெண்டு பேரையும் பெருக்கி பார்க்கணும், என்ன பெருக்கம் இருக்குது அப்படின்னு. இவ ரெண்டு பேரையும் பெருக்கினா சய 204x அப்படின்னு இருக்குது. இந்த எக்ஸை விட்டுட்டு சய 204 மட்டும் கருதுவோம். கொஞ்சம் பெருக்கல் எனக்கு கொஞ்சம் காரணிகளை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் சயவில் இருக்குது கணக்கு காரணி வரப்போகுது, அதனால கொஞ்சம் ஐடியாவாக யோசிப்போம். சயவில் இருக்குது ரெண்டு பேரும் வேறு வேறு காரணி, ரெண்டு வேறு வேறு காரணி பெருக்கப்பட போது. ஆனால் இடைவெளி அந்த ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க வித்தியாசம் 5 தான் வரணும். பக்கத்து பக்கத்துல இருக்க, அவ்வளோ தூரம் இல்லை, ரொம்ப கொஞ்சம் பக்கத்து பக்கத்துல இருக்க ரெண்டு காரணி. 20 பார்த்தோம்னா சும்மா ஒரு ஐடியாவாக பார்ப்போம். 20 10 இல்லை, 20 வராது, 20 விட குறைவாக பார்ப்போம். 12 இதை பிரிக்குமான்னு பார்ப்போம்டா. 102 12 பிரிக்காது, என்ன 6, ஓ 6 பிரிக்கும். ஸோ 12 பிரிக்கும். ஒருக்கா பார்ப்போம். 204 12ஆல் பிரித்து பார்ப்போம். 12ஆல் பிரித்து பார்த்தா இதில் வந்து ஒரு முறை, இதில் இல்லை, இதில் ஒரு முறை 12 கழிச்சா 8 84 வரும். 84ல் வந்து 4 முறை என்னடா இல்லை 6 முறை. டேய் ஒரு ஆள் சொல்லுங்கடா. 12 7 முறை 7 முறை 7 முறை. அப்போ சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த எனக்கு அந்த ரெண்டு காரணிகள் சரியாக வருது. எப்படி நான் 12ஆல் பிரிவிடணும்னா இது ஏதோ ஒரு 20 விட குறைந்த நம்பரால் பிரிவிடணும்ன்ற ஒரு ஐடியா தான். அந்த அடிப்படையில் தான் பன்னீர் 17 204 ரெண்டு பேரையும் பெருக்கிப்பார் 204 வரும். ரெண்டு பேரும் வேறு வேறு குறி வேறு வேறு குறி உள்ளாக்களை சேர்க்கும் போது கழிபடும். கழிபட்டு நேர் 5ம் வரும். அதாவது 5 வரணும், அது நேர் 5ஆக இருக்கணுமெண்டா. பெரியவர் நேராக இருக்கணும், சின்னவர் மறையாக இருக்கணும். இப்போ மறை 12ஐயும் மறை நேர் 17ஐயும் பெருக்கிப்பார், மறை 204 வரும். கூட்டிப்பார், அதாவது சேர்த்து பாருங்கோ, நேர் 5x வரும். ஸோ இந்த 5xக்கு பதிலாக நான் என்ன செய்ய போகிறேன்னா 5x இருந்த இடத்துல ரெண்டாக பிரித்து எழுத போகிறோம். அப்படி 1 சய 12x, மற்றது சக 17x. இதை ரெண்டையும் திரும்ப சேர்த்தா என்ன வரும்டா? 5x வரும். நான் உறுப்பு கோவையாக எழுதுனது காரணிப்படுத்துறதுக்காண்டி. இந்த ரெண்டுலேயும் பொதுவாக எடுக்கக்கூடியது. இந்த ரெண்டுலேயும் பொதுவாக என்ன இருக்குது? 2 இருக்குது, எக்ஸ் இருக்குது. 2 எக்ஸை பொதுவெடுத்தா கட்டாயம் பொதுவெடுக்கக்கூடிய மேக்சிமம் எடுத்துக்கொள்ளணும். போக்காப்பே பொதுவெடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆள் எடுக்கணும். இதில் 2 இருக்குது, எக்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸ் மிஞ்சும். அதே மாதிரி 2 வழியில் வந்தால் 6 காரணி மிஞ்சும், எக்ஸ் வழியில் வந்துட்டு அப்போ எக்ஸ் ஐ 6. இந்த ரெண்டு பேர்லையும் வேற பொது எடுக்கலாம் அப்படின்டா கட்டாயம் 202 17ஆல் பிரிக்கலாம். 102 ஏனண்டா 204 17ஆல் பிரிக்க 12 முறையண்டா 102 17ஆல் பிரிக்க 6 முறை வரும். பயப்படாமல் போடும். இல்லைன்னா நீ ஒருக்கா பிரிச்சும் பார்க்கலாம். 102 17ஆல் பிரித்தா கட்டாயம் மனக்கணக்கில் தான் பிரிச்சாகணும்னா 17 முதன்மையன் வெட்டியெல்லாம் பார்க்கலாது. நாங்கள் வந்து பிரித்தோம்டா 6 முறை வரும். ஆகவே நான் இங்கே என்னத்தை பொது எடுக்கிறேன்னா 17 பொது எடுக்கிறேன். 17 பொது எடுத்தால் எக்ஸ் ஐ 6 அப்படின்னு வரும். இப்போ இங்கால பக்கம் பூஜ்ஜியம் வந்து கொண்டே இருக்குது. சமன்பாட்டு இந்த பக்கம் பூஜ்ஜியம் வந்து கொண்டே இருக்குது. இதை இப்போ நான் இன்னும் காரணிப்படுத்தி முடிக்க போகிறேன். அதாவது இப்போ 2 உறுப்பு கோவை ஆயிட்டு இந்த 2 உறுப்புலையும் ஒரு பொதுவான காரணியாக எக்ஸ்ஐ 6 இருக்குது. அந்த எக்ஸ்ஐ 6 நான் பொது எடுத்தேன்டா இதில் மிஞ்சிற 2 எக்ஸும் அதில் மிஞ்சிற சக 17 சேர்ந்து மற்ற காரணி உருவாகும். ரெண்டு காரணிகளின் பெருக்கம் 0 என்ற அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதுலேருந்து நாங்கள் சொல்ல போகிற முடிவு எக்ஸ்ஐ 6 என்ற காரணி பூஜ்ஜியமாக இருக்கணும், அல்லது 2x சக 17 என்ற காரணி பூஜ்ஜியமாக இருக்கணும். எக்ஸ்ஐ 6 என்ற காரணி பூஜ்ஜியமாக இருக்கணும்னா எக்ஸ் வந்து 6 என்ற விடையை தரணும். சென்டிமீட்டரில் இருக்கிறனாடி சென்டிமீட்டராக தான் பெறும். ஏன்னா பரப்பளவு சென்டிமீட்டர் வர்க்கத்தில் தான் நினைக்கிறேன். 99 சென்டிமீட்டர் வர்க்கம். ஆகவே என்னென்று வரணும், இது வந்து சென்டிமீட்டரில் தான் வரணும். அது புற பார்ப்போம். 2x சமன் சய 17 என்று வரப்போது இங்கால சக 17 அங்கே அனுப்பினா எக்ஸ் சமன் சய 17 ரெண்டால பிரிச்சா மறை 17 6 8.5 என்று வரும். இது வந்து பொருந்தாது, மறையில் வந்து விட வராது. என்ற எக்ஸ் வந்து மறையில் இருக்க முடியாது, இது பொருந்தாது. இதெல்லாம் எழுதணும் பிள்ளைகளா, நான் சும்மா நோட் பண்ணுறேன்ற மாதிரி நினைக்கக்கூடாது. பொருந்தாது, ஏனெனில் எங்களுக்கு பக்க நீளம் மறையில் இருக்க முடியாது. உண்மையை சொன்னால் மறையில் இருக்கலாம். எது மிகச்சிறிய பக்கம்? இதுவா இதுவா இது. எங்களுக்கு எக்ஸ் இந்த பெருமானம் மறையில் இருக்கல. ஏன்னா இது இந்த மறையில் வரும்போது இந்த ரெண்டையுமே மறையாக்கக்கூடாது. ரெண்டையும் ஒரு சமநிலை போட்டு பார்த்தா எங்களுக்கு அரைகான மறை அரைகான எங்களால் போகக்கூடியதாக இருக்கும். என்றாலும் வேண்டாம், நாங்கள் பொதுவான எல்லாரும் எழுதுகிற மாதிரி நாங்களும் எழுதுகிறோம். ஏனெனில் எக்ஸ் பெரிது பூஜ்ஜியம், நீங்கள் தமிழ்லேயும் எழுதலாம், பக்க நீளம் மறையில் அமைய முடியாது அப்படின்னு போட்டுடலாம். மறையில் வருது அதனாடி இது பொருந்தாது அப்படியும் போட்டுடலாம். எக்ஸ் பெரிது பூஜ்ஜியம், ஆனால் இது சிறியதாக இருக்குது, அதனாடி பொருந்தாது. அப்படி என்றால் எக்ஸுக்கு வந்து வரப்போகிற நீளம் வந்து 6 சென்டிமீட்டர். ஆனால் கேட்ட கேள்வி எக்ஸ் இல்லை, அதோட முடிஞ்சுது. அது எக்ஸின் பெருமானத்தை காண்கின்றது ஒரு கேள்வி. அடுத்தது செவ்வகம் ABCDயின் சுற்றளவு யாது? சுற்றளவுண்டா சுற்றியுள்ள நீளங்கள் எல்லாம் தேவை. அதில் முதலாவது பிசி இந்த நீளத்தை முதல்ல காணுவோம். ரோமன் இலக்கம் 2க்கு வருவோம். பிசி இந்த நீளத்தை காணுவோம். பிசி இந்த நீளத்தை காணாமல் ஒன்றும் செய்யலாது. பிசி இந்த நீளம் வந்து கோவையாக இருக்குது, எக்ஸ் சக 3. அப்போ 6ஓட 3 கூட்டினா பிசி இந்த நீளம் எவ்வளவு? 9 சென்டிமீட்டர். அதே மாதிரி மற்றவரும் கோவையாக இருக்கிறார். மற்றவர் யார்? ஏபி இந்த நீளம். ஏபி இந்த நீளமும் எக்ஸிலான ஒரு கோவை 2x சய 1. எக்ஸுக்கு வந்து 6 போட்டால் 2 தர 6 சய 1 11 சென்டிமீட்டர். ஆகவே சுற்றளவு சமன். இப்போ தான் சுற்றளவுக்கு வருவ போகிறோம். 9 11 9 11 இவ்வளோதையும் கூட்டணும். சுற்றி உள்ள நீளம் 9 11 20 20 20 40 சென்டிமீட்டர் சுற்றளவாக இருக்கும். கண்டு நாங்கள் சுற்றளவில் கொண்டு போய் முடிக்கணும். சரி பிள்ளைகள், புள்ளித்திட்டம் சொல்கிறேன், நீங்கள் கவனித்து கொள்ளுங்க. இப்போ நாங்கள் மார்க்ஸ் எப்படி பிரித்து கொள்கிறோம்னா, சுற்றளவு காண்றதுக்கு 3 மார்க்ஸ், இங்கால 7 மார்க்ஸ் கொடுக்க போகிறேன். இப்போ கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, சமன்பாடு உருவாக்குறதுக்கு 1 மார்க்ஸ், அதே மாதிரி இந்த நீளம் தர அகலம் எங்களுக்கு பரப்பளவை தருமண்டி இந்த பக்கம் அந்த கோவை எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ். இங்கால எந்த கோவையோடய சமன் 99 என்று போட்டாலே அந்த ஒரு மார்க்ஸ் கிடைக்கும். ரைட். விரித்தெழுதி அந்த கோவையை இந்த வடிவங்கான கொண்டு வர்றதுக்கு ஒரு மார்க்ஸ் கொடுங்க. பிறகு இதை சுருக்கி அங்கால இருக்கிற எல்லாரையும் அங்கால கொண்டு போய் இவர் எவ்வளோத்தையும் சுருக்கி இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு ஒரு மார்க்ஸ் கொடுங்க. சரிதானே? அந்த பொதுவான வடிவம், அந்த இருபடி கோவைக்குரிய நோமல் வடிவம் விரித்தெழுதப்பட்ட வடிவத்தில் அந்த இடங்கான கொண்டு வர்றதுக்கு ஒரு மார்க்ஸ். பிறகு அதை காரணிப்படுத்தி இரண்டு காரணிகளின் பெருக்கம் 0 என்றதுக்கு 2 மார்க்ஸ், அந்த காரணிப்படுத்துறதுக்கு 2 மார்க்ஸ். அதுக்கு அங்கால அதில் ஒரு தீர்வு தான் பொருத்தம் என்று சொல்லி எக்ஸுக்கான பெருமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். அப்படியே பாரு, 7 மார்க்ஸ் கொடுத்துட்டேன். அங்கால 4, இங்கே 2, 6, 7 மார்க்ஸ் கொடுத்துட்டேன். இதை வச்சுக்கொண்டு பக்க நீளங்கள் எல்லாம் கண்டு அதை சமன்பாடு ஒன்றை உருவாக்கி அதை உருவாக்குறதுக்கு ஒரு 2 மார்க்ஸ், இறுதி விடை எடுக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். நான் 3 கொடுத்துருக்கேன். சில நேரம் இதுக்கு 2 பொருத்தமானதாக இருக்கும். 10க்கு உங்களுக்கு இந்த குறித்த இருபடி சமன்பாட்டு கேள்வி எங்கட புள்ளி திட்டத்துக்கு அமைய எத்தனை வந்திருக்கு அப்படின்றத போடுவோம். சரிதானே? சில நேரம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, காரணிப்படுத்தல கொஞ்சம் கடுமையான கணக்கு, கொஞ்சம் ஐடியாவாக யோசிச்சா தான் செய்யக்கூடிய கணக்கு. மற்றபடி உங்களுக்கு நல்ல புள்ளி வந்திருக்கும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை.